யாருக்குமே கிடைக்காத யோகம் இந்த சித்திரை மாதத்துல உனக்கு கிடைக்க போகுது. இந்த சித்திரை மாதத்துக்கு பிறகு உனக்கு இரண்டு நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகுது. உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த மாதிரியே பல மாற்றங்கள் வரப்போகிறது. இது எல்லாமே எப்போது நடக்க போகுது தெரியுமா? இந்த சித்திரை வருட பிறப்புக்கு பிறகு நிச்சயம் உன்னோட வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். அந்த முக்கியமான இரண்டு நிகழ்வுகள் என்ன என்பதை நீ தெரிந்து கொள். இதை நீ கேட்டு முடிக்கும் அந்த தருணத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்துக்கான நல்ல அறிகுறி உனக்கு தென்படும். நிச்சயம் நடக்கும். கேள், சந்தோஷமாகவே கேள். இதை யாருக்குமே அடிக்காத யோகம் உனக்கு இன்னைக்கு அடிக்க போகுது. உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க போகுது. ரெண்டு மாசத்துக்கு பிறகு உன் வாழ்க்கையே அடியோடு மாறப்போகுது. பாய்ந்து வரும் யோகத்திற்கு அதிக சக்தி உண்டு. அதை நீ ஆள்வதற்கு தயாராக இருக்கணும் இல்லையா? நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உன்னை தேடி வரப்போகுது. எப்போது அப்பான்னு ஒரு நாளை குறிச்சு சொல்லுங்க அப்பான்னு கேட்கிற இல்லையா? நான் சொல்றேன், சித்திரை மாதம், அதாவது tamil புத்தாண்டு அன்று உனக்கு ஒரு நல்ல விஷயம் கேள்விப்பட போகிறாய். அதன் மூலம் இரண்டு மாதத்திற்கு பிறகு உனக்கான சக்தி அதிகமாக கிடைக்கப் போகிறது. அதிசயம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது. பல பேர் என் முன்னிலையில் வந்து நிற்க யாருக்கும் கிடைக்காத யோகத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். யாருக்கும் கிடைக்காத, யாருக்கும் அடிக்காத யோகம் உனக்கு அடிக்கப் போகிறது. அவர்களுக்கு ஏன் அடிக்கவில்லை என்று கேட்கிறாயா? அவர்களுக்கான நேரம் இன்னும் வரவில்லை. உனக்கான சரியான நேரம், காலம் எல்லாம், அதிர்ஷ்டம் எல்லாம் உன்னை தேடி வந்துவிட்டது. நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது. இந்த யோகத்தை நீ பெற வேண்டுமென்றால் நீ என் நாமத்தை நீ சொல்ல வேண்டும். இரண்டு மாதத்திற்கு பிறகு உன் வாழ்க்கையை அடியோடு மாற்றி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நான் உன் கையில் கொடுக்கப் போகிறேன். உனக்கு ஆனந்த கண்ணீர் வருகிறது என்று நீ என் முன்னால் வந்து நிற்கப் போகின்றாய். என் வாழ்க்கைக்கு நீ ஒரு நோக்கம் கொடுத்தாய், அர்த்தம் கொடுத்தாய், பெரிய தோல்விகளை எல்லாம் கொடுத்தாய். அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று எனக்கு பாடத்தையும் கற்றுக் கொடுத்தாய். மீண்டு வரவும் வைத்தாய். என் வாழ்க்கை மூலமே என்னை கற்றுக்கொள்ளவும் வைத்தாய். இப்போது தோல்வியில் என் மனம் சமநிலை அடைந்து விட்டது அப்பா என்று என் முன்னால் வந்து நீ மண்டியிட்டு கதறப் போகிறாய். எனக்கு நன்றி சொல்லி சொல்லி உன் வாய் வலிக்கப் போகிறது. இது போலவே பல வெற்றிகள் உனக்கு வரப்போகிறது. யாருக்கும் கிடைக்காத யோகம் உனக்கு கிடைத்தால் நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி, புண்ணியசாலியாக இருப்பாய் நீ. ஏனென்றால் நீ கடவுளுக்கு மிகவுமே விருப்பப்பட்ட குழந்தையாக மாறிவிட்டாய். அதனால்தான் உனக்கு இப்படியெல்லாம் நடக்கப் போகிறது.
நீ ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வெற்றி கிடைத்துவிட்டால் வெற்றியில் நீ ஆடக்கூடாது. உன் மனமானது சமநிலையிலே இருக்க வேண்டும். அதற்கு நான் உனக்கு அருள் புரிகிறேன். எனக்குள்ளிருந்து வழி நடத்தும் என் அப்பா இதை இறுதி வரை தொடர்ந்து வர எனக்கு ஆசி வழங்குங்கள் என்று என்னிடம் வந்து கேட்டுவிட்டாய் அல்லவா? நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன். உன் வாழ்க்கையை நன்றதாக மாற்றித் தருகிறேன். நீ என் மூலமாக செய்யும் பணியால் உன் என் திருப்புகழை நான் அடியார்களிடம் கொண்டு சேர்ப்பேன் என்று நீ எனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றாய். அதை நீ மறந்து விடாதே. நீ எனக்கு கொடுத்த வாக்குறுதி எனக்கு ஞாபகம் இருக்கிறது. உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று யோசித்துப்பார். அதனால்தான் மீண்டும் ஒரு முறை உன்னிடம் சொல்கிறேன். என்னுடைய நாமத்தையும் புகழையும் நீ மற்றவர்களுக்கும் பரப்பு. உன்னுடைய புகழும் பேரும் புகழும் செல்வமும் மற்றவர்களுக்கு தெரியும்படி உன் வாழ்க்கையை பெரிதாக நான் மாற்றி காமிக்கின்றேன். உன்னை உயரத்தில் வைத்து நான் அழகு பார்க்க போகின்றேன். உன் வாழ்க்கை இரண்டு மாதத்திற்கு பிறகு அடியோடு மாறப்போகிறது. எண்ணி எழுதி வைத்துக்கொள். சித்திரை பிறப்பிற்கு பிறகு உன் வாழ்க்கை நல்லதாக இருக்கும். நான் நல்ல நேரம் பிறக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கான சரியான நேரத்தை நான் குறித்து விட்டேன். அந்த சரியான நேரத்தில் நீ உன் முதல் படியை எடுத்து வை. உன் முதல் அடியே உனக்கான வெற்றி அடியாக இருக்கும். அந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்து. சரியான முடிவெடுத்து அதன்படி நீ வை. உன் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்கும். இந்த அப்பன் முருகன் உனக்காக சொல்லும் இந்த சத்திய வாக்கு நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கப் போகின்றது. நீ கேட்டது போலவே உன்னுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறப் போகிறது. சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுத்துவிடு. நான் குறித்த நேரத்தில் நீ எடுத்துவிடு. உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீ எது செய்தாலும் காலம் அறிந்து நேரம் அறிந்து நீ பயிர் செய்து பார். உனக்கான சரியான வாழ்க்கை சரியான காலம் எளிதாகவே அமைந்துவிடும். காலம் அறிந்து பயிர் செய் என்பது போல சரியான காலம் அமைவது உனக்கு உணர்த்தப்படும். அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் காலம் உனக்கு சாதகம் இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவெடுத்து கொண்டிருக்கின்றாய். அதற்கான நேரத்தை நீ உணரவில்லை. உனக்கான காலம் வரும்போது அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். உனக்கு நேரத்தில் சரியான முடிவு எடுக்க முயற்சி செய். நிச்சயம் வெற்றி பெறுவாய். சரியான முடிவு எடு சரியான நேரத்தில். உன் மனம் எப்போதும் ஒரு அச்சத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறது. என்னுடைய பார்வையில் நீ இருக்கும் பொழுது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் உன்னுடைய அச்சத்தை போக்கப் போகின்றது. உன்னுடைய கவலையை தீர்க்கப் போகின்றது. அதிகப்படியாக சிந்தித்து எதையும் நீ குழப்பிக் கொள்ள வேண்டாம். நான் இருக்கின்றேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற பயமெல்லாம் இனி உனக்கு தேவையே இல்லை.
உன்னுடைய வாழ்வின் சில பாகங்கள் கடப்பதற்கு கடினமாக இருக்கும். அப்படிப்பட்ட பாகங்களையும் நீ பொறுமையோடு கடந்து விட்டாய். உன் மன உறுதியால் உன்னால் கடக்க முடிந்திருக்கின்றது. நான் உனக்கு தரும் சக்தியால் நீ எந்த கடினமான சூழல்களையும் கடந்து வெற்றி கொண்டிருக்கின்றாய். அதனை திரும்பி பார்த்தாயா? நீ என் பிள்ளை, உன்னை யாரும் கலங்கடிக்க முடியாது. எப்போதும் என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் உன்னை யார் என்ன செய்ய முடியும்? நீ இன்னும் கூடுதல் சக்தி பெற்று இந்த வாழ்வை நீ எளிதாக உன்னுடைய தடங்கள் எதுவும் இல்லாமல் நீ வாழப்போகின்றாய். அதற்கு நானும் உனக்கு ஆசி வழங்கப் போகின்றேன். என்னுடைய முழு கடமையையும் உன் வாழ்க்கைக்காக நான் ஒப்படைத்து விட்டேன். துன்பங்கள் உன்னை தொந்தரவு செய்யும், அதையெல்லாம் நீ கவலைப்படாதே. வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம் இரண்டும் கலந்ததுதான். அதனால் அந்த துன்பத்தைக் கண்டு பெரிதாக எண்ணி உன் வாழ்க்கையை நீ வீணடித்து விடாதே. அதே நேரம் உன்னுடைய மனபாரம் குறையும் வரை விடாமல் என்னுடைய நாமத்தை நீ ஜபித்துக் கொண்டே இரு. உன்னுடைய கண்ணீரெல்லாம் பலன் தராது. ஆனால் இந்த மந்திர ஜபம் நிச்சயம் உனக்கான நல்ல பலனை தரும். மந்திரத்தை நீ சொல்ல சொல்ல, என்னுடைய நாமத்தை நீ சொல்ல சொல்ல உன்னுடைய தீய சக்திகள் எல்லாம் உன்னிடமிருந்து விலகி என்னுடைய நல்ல சக்திகள் உன்னை ஆக்கிரமிப்பதை நீ உணர்வாய். எதிர்மறையெல்லாம் உன்னை விட்டு அகன்று ஓடிவிடும். நேர்மறை உன்னை சுற்றி எப்பொழுதும் ஆக்கிரமித்துக் கொள்ளும். எதிர்மறையை உனக்குள்ளே எப்போதும் அண்டவிடாது. உன்னுடைய துன்பங்களால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாமல் போகும். அது வேறு ஒரு நபரை தேடி சென்று கொண்டே இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், உன்னுடைய துன்பமானது இன்னொரு நபரை தேடி சென்று விட்டது என்று. இந்த நொடியும் சொல்கிறேன், உன்னுடைய துன்பத்தை உன்னிடமிருந்து தூர உரத்த வேண்டுமென்றால், அது வேறொரு நபரை தேடி செல்லவென்றால் உன் மனதை நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும், சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த துன்பமே உன்னை பார்த்து பயந்து ஓடும்படி நீ வைத்துக்கொள். உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீ கேட்ட உதவியை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். எந்த திசையிலிருந்து வரும் என்று நான் சொல்வதை வைத்து நீ தெரிந்து கொள். ஆனால் அந்த உதவி மூலம் உன்னுடைய வாழ்க்கையே அடியோடு சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை கேட்டாயல்லவா? அந்த உதவியை நீ உதாசீனப்படுத்தாமல் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உதாசீனப்படுத்தி விடாதே, அது உன் வாழ்க்கையே அடியோடு மாற்றப் போகிறது. நீ கேட்ட உதவி எந்த திசையிலிருந்து வரப்போகிறது என்று சொல்கிறேன். இதை நீ முழுமையாக கேள். உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு நீ விடை காணப்போகின்றாய். உன் வாழ்வில் இதுவரை இருந்த சிக்கலான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு போகப் போகின்றது. நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது அல்லவா? உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது அல்லவா? இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து உன்னுடைய சவாலான விஷயங்களை எல்லாம் நீ எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு அதில் நீ வெற்றியும் பெறப்போகின்றாய். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் எல்லாம் வந்து சேரப்போகின்றது. அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வரப்போகின்றது.
தெற்கு திசையிலிருந்து உன்னை தேடி ஒரு உதவி உன்னை தேடி வரும். அந்த உதவியை நீ உதாசீனப்படுத்தி விடாதே. உனக்கான சரியான தீர்வை அந்த சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு நிச்சயம் நல்ல தீர்வு கிடைக்கும். நீதியே என்றும் வெல்லும். நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன். உன்னிடம் பேச விரும்புகின்றேன். ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன். ஆனால் இந்த முறை நீ என்னை வந்து பார். நீ என்னை ஆலயத்திற்கு வந்து பார் என்று பல முறை உன்னிடம் நான் கூறிவிட்டேன். உன்னால் நேரம் ஒதுக்க முடியாமல் இருக்கின்றாய். ஏதோ ஒரு வேளையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றாய். எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. முன்னதாகவே அதற்கான அட்டவணையை தயார் செய். இப்பொழுது இந்த நாளில் நான் என்னுடைய அப்பாவை சென்று தரிசிக்க வேண்டும் என்று நீயே உனக்கான காலத்தை உருவாக்கிக்கொள். அப்பொழுதுதான் முடியும். யாருக்குமே நேரம் கிடையாதுதான். சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறோம். சிறிது நேரம் கூட ஓய்வு இல்லாமல். அதனால் உனக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. என்னை வந்து பார்த்துவிட்டு செல். அப்படியாவது உனக்கு ஓய்வு கிடைக்கட்டும். உன் வாழ்க்கை நன்றாக மாறப்போகின்ற நன்னாள் கூடிய விரைவில் உனக்கு வரப்போகிறது. என்னுடைய பரிபூர்ண அருளால் உன்னுடைய வாழ்வில் இனியதொரு மகிழ்ச்சியான தொடக்கமாக அந்த நாள் அமையப் போகிறது. நீ எண்ணும் காரியங்கள் அனைத்திலுமே உனக்கு வெற்றி மழை பொழியப் போகிறது. உன் குடும்பத்தில் அனைவருக்கும் உன்கிட்ட அன்பாக இருக்கப் போகிறார்கள். நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த காரியமெல்லாம் வெற்றி மேல் வெற்றியாக வந்து சேரப்போகிறது. நீ எடுத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். இது என்னுடைய பகவான் வாக்கு என்று நினைத்துக்கொள். கடவுள் வாக்காகவும் எடுத்துக்கொள். deiva vakku என்றும் நினைத்துக்கொள். நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். ஆனால் இதுதான் நடக்கும் உனக்கு. நீ ஒவ்வொரு நாளையும் கடப்பது தீயின் மீது நடப்பது போன்று மிக கடினமாக இருப்பது போலவும் உணர்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ என் ஆலயத்திற்கு வா, எல்லாம் சரியாகும். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இந்த விஷயத்தில் மட்டும் கடக்க முடியாமல் அவதிப்படுவது ஏன்? அப்படி கடக்க வேண்டுமென்றால் நீ என் ஆலயத்தில் வந்து என் காலை தொட்டு நீ வணங்க வேண்டும். நீ என்னுடைய குழந்தை. என் பிள்ளையின் வாழ்க்கை தேங்கி இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நதி போல ஓடிக்கொண்டிரு, முடங்கி நிற்காதே குட்டையாக. இன்னும் சிறிது தூரத்தில் நீ எதிர்பார்த்த அளவுக்கு பல சந்தோஷங்கள் காத்திருக்கிறது. அங்கு நீ வந்து சேர்ந்து விட்டால் போதும், உன் வாழ்க்கை உயர ஆரம்பித்து விடும். எழுந்து நட, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நல்லது நடக்கும் உனக்கு. உன்னுடைய விதி மாறுமா வாராதா? என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா? என் விதியை மாற்ற மாட்டாயா முருகா என்று என்னிடம் வந்து நீ கதறினாயல்லவா? உன் தலைவிதியை தலைக்கீழாக மாற்றப் போகிறேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு கிடைக்க வைக்கப் போகிறேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. இந்த முருகன் உனக்கு இன்று நான் வாக்களித்து விட்டேன். அது நிச்சயம் நடக்கும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. நம் வாழ்க்கை மாறாதா என்று நினைத்து நீ வருத்தப்படாதே.
நீ பட்ட வேதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் எனக்கு தெரியும். பொறுமையாக இருப்பதற்கு காரணம் உன்னுடைய நல்வினையை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக, உன் கர்ம வினையை குறைப்பதற்காக. நான் பொறுமையாக இருக்கிறேன், உனக்கான பதிலை சொல்லவில்லை என்று பல முறை நீ ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எல்லாம் எனக்கு தெரியும். கவலையே படாதே. நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ, எதை நடத்தி தர வேண்டுமோ அதை நான் உனக்கு நடத்தி தருகிறேன். அதுவரை நீ பொறுமை காத்திரு. உனக்கு குழப்பமே வேண்டாம். நடக்குமா, இதை செய்து தருவாரா, எனக்கு நம்பிக்கையை கொடுப்பாரா என்ற குழப்பம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணை இருக்கிறேன். உன் வாழ்வில் நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருக்கிறேன். உன்னை புரிந்து கொள்ளாமலும் உனக்கு எதிராக ஏதேனும் செய்து உனக்கு அவ்வப்போது மனவேதனையை தருபவர்கள் விரைவில் மாறுவார்கள். நீ அதனை நினைத்து நீ வருத்தப்படாதே. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நான் உன்னை புரிந்து கொண்டிருக்கிறேன். உன் நல்ல மனம் நான் அறிவேன். நான் என்னும் அகங்காரத்தில் இருப்பவர்கள் ஒரு நாள் அதை உணர்ந்து உன்னிடம் வந்து தாங்கள் செய்த தவறுகளை கூறி மன்னிப்பு கேட்பார்கள். பிள்ளையே, நீ நல்ல காரியங்களை நீ தொடர்ந்து செய்து கொண்டு வா. எதற்காகவும் நீ கலங்காமல் இரு. நீ நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்ய செய்ய உன் வாழ்வில் நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும். இப்போது உன் வாழ்வில் நடக்கும் மாற்றத்தில் உனக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. நீ கொஞ்சம் அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ முடிவை மட்டுமே நம்புகின்றாய். மாற்றங்களை உன்னால் உணர முடியவில்லை. ஆனால் இந்த மாற்றங்கள் உனக்கு ஒரு நல்ல முடிவை தரும். கொஞ்சம் பொறு. உன் வாழ்க்கையை முன்பை விட புதுப்பித்து உன் கையில் சிறப்பாக அழகானதாக மாற்றி உன் கையில் தருகிறேன். அது நீ ஏற்கனவே வாழ ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கைதான். அது உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த மாற்றத்தில் என்னோடு இணைந்து இரு. உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையே உனக்கு கிடைக்கப் போகின்றது. வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதிலிருந்து என்னால் மீள முடியாதா அப்பா, என்னுடைய தலைவிதி அவ்வளவுதானா என அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் அப்பா நான் இருக்கின்றேன். அச்சம் உனக்கு இனி எதற்கும் தேவையில்லை. உன் தலைவிதியை தலைகீழாக மாற்றி உன்னை தலை நிமிரச் செய்ய உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன் படிப்பு, அறிவு, திறமைக்கு உனக்கு முன்னேற்றத்தை நான் தருவேன். உன் கர்ம வினை கண்டு நீ பயப்படாதே. நல்வினையை நான் உனக்கு கொண்டு வருகிறேன். வாழ்க்கையில் அனைத்தையும் பெற்று நீ சந்தோஷமாகவே வாழ நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். நீ வாழும் வாழ்க்கை உனக்கு நல்ல வாழ்க்கையாக அமைய நான் உன்னை ஆசிர்வதித்து நல் வாழ்க்கையை உன் கையில் ஒப்படைக்கிறேன். உன் விதியை பற்றியெல்லாம் இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய விதியானது என் கையில் இருக்கிறது. அதை நல்ல விதியாக மாற்றி உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றி உன் கையில் நான் தருகிறேன். நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழலாம். இது என் மீது சத்தியம். உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது.
அன்னையாய் ஒரு முகம், அத்தனாய் ஒரு முகம், அண்ணனாய் ஒரு முகம், ஆருயிர் நண்பனாய் ஒரு முகம், என்னை காக்க ஒரு முகம், எட்டு திக்கும் ஒரு முகம், என் கண் செல்லுமிடமெல்லாம் உந்தன் ஆறு முகம். பன்னீரு கை கொண்டு பக்தரை காத்திடவே பச்சை மயில் மீதமர்ந்து பரிபாலிக்கும் பாலமுருகா, உன்னத உருவானவனே, உயிர் காக்கும் உயர்ந்தவனே, உன்னில் உருகினேன் உன்னத பெருமானே. எல்லோரும் கைவிட்டாலும் இல்லை என சொல்லி கை கழுவி விட்டாலும் என் பிஞ்சு கைகள் உன்னை காப்பாற்றும், கடைசி வரை என்னை காப்பாற்றும். வேலவன் துணை இருக்க நமக்கு வெற்றி கிட்டும். தங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு பொன்னாளாக மலரவும், செய்யும் அனைத்து காரியங்களிலும் சித்தியடையவும் கந்த பெருமானை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். கந்தா சரணம், சண்முகா சரணம், ஓம் சரவண பவ, ஓம் முருகா போற்றி என்று சொல்லிக்கொண்டே வாருங்கள். துவண்டு விடாதீர்கள், வெகுண்டு எழுதுங்கள். சண்முகா சரணம் என்று ஒரே ஒரு முறை பதிவிடுங்கள். உங்கள் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்கும். உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்தி காமிப்பேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நிலைகுலைய நான் விடமாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து ஆயிரம் கரம் கொண்டு உன்னை நான் காப்பேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் நடக்கும். ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் உனக்கு அடிக்கப் போகிறது. நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அது நடக்கப் போகிறது. மிக பெரிய மாற்றம் வந்து உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றப் போகிறது. நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வெற்றி மேல் வெற்றியாக கிடைக்கப் போகிறது. நீ இழந்ததை மீண்டும் உனக்கு தரப்போகிறேன். நீ வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு பொருளாக கூட இருக்கலாம். நீ விட்ட உறவாக கூட இருக்கலாம். உன் உடல் ஆரோக்கியமாக கூட இருக்கலாம். நீ தொலைத்த நிம்மதியாக கூட இருக்கலாம். உனக்கு கிடைக்காத சந்தோஷமாக கூட இருக்கலாம். ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது உனக்கு பல மடங்கு மகிழ்ச்சியை நிச்சயமாகவே தரும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனையின் பரிசாக அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன் வெற்றிக்கான எல்லா அறிகுறிகளுமே உனக்கு தென்பட போகின்றது. வரும் வாரத்தில் உன் முக்கியமான சில லட்சியங்கள் நிச்சயம் நடைபெறும். உன் வாழ்வில் அற்புதமான காலகட்டத்தை நீ தொடர்ந்து விட்டாய். அது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எதிர்பாராத திருப்பத்தின் மூலமாக உன்னுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றம் ஒன்று விரைவில் கிடைக்கப் போகிறது.
உன்னுடைய பெரும்பாலான துன்பங்கள் இன்னும் தீரவில்லை என்று மயக்கத்திலேயே பயத்திலேயே இருக்கிறாய் அல்லவா? உன் எண்ணத்தை கொஞ்சம் கவனித்துப்பார். நீ பயன்படுத்தும் வார்த்தைகளை கொஞ்சம் உற்று நோக்கு. உன்னையும் அறியாமல் ஒரு எதிர்மறையை நீ இந்த பிரபஞ்சத்தில் விதைத்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த பழக்கத்தை மாற்றி நேர்மறையாக வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்கும் சிந்திப்பதற்கும் முதலில் நீ கற்றுக்கொள். அதில் நீ கவனமாக இருக்க நீ பழகிக்கொள். நீ கேட்ட அத்தனை நல்ல மாற்றங்களும் இன்னும் அடுத்தடுத்து பல சந்தோஷங்களும் உனக்கு வந்து சேரப்போகிறது. நீ விதைத்த நல்ல விதையே உனக்கு இப்பொழுது விருட்சமாக வேரூன்றி நிற்கப் போகிறது. உன் சிந்தனையை எப்பொழுதும் நல்வார்த்தையிலையும் வைத்துக்கொண்டே இரு. கவனமாக பேசு. எது செய்தாலும் நல்லதையே செய். துன்பத்தைக் கண்டு துவளாமல் நான் கொடுப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ். உன் துன்பமெல்லாம் உன்னை விட்டு ஓடோடிவிடும். தோள் கொடுத்து உனக்கு துணையாய் உன் பாரத்தை சுமக்க நான் இருக்கின்றேன். எத்தனை கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது என்பதற்காக நான் இங்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். உன் கூட துணையாய் நான் இருக்கும்போது நீ ஏன் பயந்து கொண்டே இருக்கிறாய்? உன் பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு உன்னோடு உன் வீட்டுக்கே இருக்க நான் வந்துவிட்டேன். இனிமேல் நீ தொட்ட காரியங்களிலெல்லாம் உனக்கு வெற்றி மேல் வெற்றியாக வரப்போகிறது. என்னை நினைத்த கொண்டிருக்கும் அதே வேளையில் உன் பிரச்சனையை நான் தீர்த்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் மாறுதல்கள் நடைபெறப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையானது ஒளிமயமாக மாறப்போகிறது. உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகிறது. சந்தோஷம் நிலைத்து நிற்கப் போகிறது. நீ கேட்ட நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தபடியே உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாற்றி நல்ல வாழ்க்கையாக உனக்கு அமைத்துக் கொடுக்க நான் உனக்கு துணை இருப்பேன். நீ தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். சந்தோஷமாக எல்லாத்தையும் செய். உன்னுடைய கண்ணீர் எல்லாம் புன்னகையாய் மாறப்போகின்ற நேரம் இது. உன் துன்பங்கள் எல்லாம் வேறொரு கவலைப்படும் நபரை தேடி சென்று கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் இனி துன்பம் என்பதே இருக்காது. தீராத நோயெல்லாம் தீரப்போகிறது. பல அதிசயங்கள் எல்லாம் உன் வாழ்வில் நிகழப்போகிறது. உன் வாழ்க்கை சந்தோஷ மலையில் நனையப் போகின்றது. சந்தோஷமாகவே எப்போதும் இருக்கப் போகிறாய்.